ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒரு மனிதனுடைய ஆயுள் காலத்தில் ஏற்படக்கூடிய நல்லது கெட்டதை பற்றி தெரிந்து கொள்ள ஜாதகம் கணிக்கப்பெற்று அதனுடைய பலனை நாம் ஆலோசனை செய்து கேட்கிறோம். ஒவ்வொரு தசா காலத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. வேதம் மனிதனின் ஆயுட்காலம் 120 ஆண்டுகள் என்று சொல்கிறது. இந்த காலத்தை நவக்கிரகங்களுடைய காலங்களாக 9 பிரிவுகளாக பிரிக்கிறார்கள். ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய காலமாக குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆண்டுகள் வகுக்கப்பட்டுள்ளன. அதுவே தசாகாலம் எனப்படும். தசாகாலத்தின் உட்பிரிவாக புத்தி என்றும் அந்த தசையிலும் கிரக காலங்கள் வரிசைப்படுத்தப்படுகின்றன. ஒருவரின் தசாகாலம் அவருடைய பிறந்த நேரம், ஊர், தேதி ஆகியவற்றின் அடிப்படையில் அவர்களின் ஜென்ம நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு அமையும். இப்பொழுது தசாகால கிரக வரிசையை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கேது இதில் ஆரம்பிக்கும் பொழுது 7 வருடங்கள், சுக்கிரன் 20 வருடங்கள், சூரியன் 6 வருடங்கள், சந்திரன் 10 வருடங்கள், செவ்வாய் 7 வருடங்கள், ராகு 18 வருடங்கள், குரு 16 வருடங்கள், சனி 19 வருடங்கள், புதன் 17 வருடங்கள். இவைதான் கிரகங்களின் தசாகால வரிசை. தசாகால வரிசையும் வருடங்களும் மாறாதவை. குறிப்பிட்ட கிரகங்களுக்கான தசாகாலங்கள் நடக்கும் பொழுது குறிப்பிட்ட பலன்கள் விளையும் என்பது ஜோதிட கிரகங்களின் கூற்று. ஜாதகப்படி மற்ற கிரகங்களின் நிலைப்பாடுகளையும் நடப்பு தசாகாலத்தையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து செயல்பட்டால் காரியத்தில் வெற்றி பெறலாம். பாதிப்புகளிலிருந்து நாம் விடுபடலாம் என்கிறது ஜோதிட ஆண்டோர் தரும் அறிவுரை. சரி, பிறக்கும்போது ஒருவரின் தசாகாலம் எந்த கிரகத்துக்கானது, நடப்பு தசாகாலம் என்ன என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? ஜாதகத்தில் குறிப்பிட்ட ஜாதகரின் பிறப்பு நேர தசாகால இருப்பு விவரங்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். அதை பார்த்து நடப்பு தசாகால விவரங்களை அறிந்து கொள்ளலாம். 77 நட்சத்திரங்களையும் 9 என்ற எண்ணிக்கையில் 3 பிரிவுகளாக்கி ஒவ்வொரு பிரிவிலும் உள்ள முதல் 3 நட்சத்திரத்தில் ஒரு கிரகம், அடுத்த 3க்கு வேறொரு கிரகம் என தசாகாலம் கணக்கிடப்படும். அந்த அடிப்படையின்படி உங்கள் ஜென்ம நட்சத்திரப்படி நீங்கள் எந்த தசாகாலத்தில் பிறந்தீர்கள் என்று நாம் அறியலாம். அந்த விவரம் அசுவனி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் கேது தசையில் பிறப்பார்கள். பரணி பூரம் பூராடம் என்றால் சுக்கிர திசையில் பிறப்பார்கள். கார்த்திகை உத்திரம் உத்திராடம் சூரிய திசையில் பிறப்பார்கள். ரோகிணியஸ்தம் திருவோணம் சந்திர திசையில் பிறப்பார்கள். மிருகசீஷம் சித்திரம் சித்திரை அவிட்டம் செவ்வாய் திசையில் பிறப்பார்கள். திருவாதிரை சுவாதி சதயம் ராகு திசை. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குரு திசை. பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனி திசை. ஆயில்யம் கேட்டை ரேவதி புத திசை. உதாரணமாக ஜாதகர் அஸ்வினி நட்சத்திரம் எனில் அவர் கேது திசை நடக்கும் காலத்தில் பிறந்திருக்கிறார் என்று கணக்கிட வேண்டும். கேது தசை 7 வருடங்கள். இதில் ஜாதகர் கேது தசா காலத்தில் மூன்றாவது வருடத்தில் மத்திய பாகத்தில் பிறந்துள்ளார் என்றால் ஒரு பிறக்கும் போது கேது தசா காலம் இருப்பு, மீதமுள்ள காலம் 4 வருடங்கள் 6 மாதங்கள் என கணக்கிடுவார்கள். இந்த இருப்பு காலம் முதல் அடுத்த தசாகால வருடங்களை கூட்டி நடப்பு தசாகாலம் என்ன என்பதையும் அறியலாம். குறிப்பிட்ட தசாகாலத்தில் என்ன பலன்கள் விளையும் என்பதை நாம் சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். கேது திசை எந்த ஜாதகராக இருந்தாலும் கேது திசை நடைபெறுகின்றால் வெளிநாட்டு பயணம் கிடைக்கும். ஜாதகத்தில் மற்ற கிரகங்களின் நிலைகளை பொறுத்து அந்த பயணத்தால் நல்ல பலன்கள் ஏற்படும். இந்த தசாகாலத்தில் கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட வேண்டும். அரசன் எதிரிகள் திருடர்களால் துன்பங்கள் நேரிடலாம். ஆயுதத்தால் காயமும் உஷ்ணத்தால் நோய்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. மற்றவருக்கு எந்தவித தீங்கும் செய்யாத போதும் அவர்களால் கெட்ட பெயர் ஏற்படலாம். பெண்களால் துன்பம் குழப்பம் ஏற்படலாம். செல்வ இழப்பு ஏற்படலாம். ஆகவே புது தொழிலில் இறங்குவது, பங்குச்சந்தை முதலீடுகள் ஆகியவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். சுக்கிரதசை ஜாதகர் கேளிக்கைகள் மற்றும் மகிழ்ச்சிக்குரிய விஷயங்களை அடைவர். நல்ல வாகனங்கள், கால்நடை செல்வங்கள், விலை உயர்ந்த ஆபரணங்கள் சேர்க்கை அமையும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வரும். அறிவார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். அரசாங்க விருதுகள் கிடைக்கும், பரிசுகள் கிடைக்கும். பொதுவாக இந்த சுக்கிர திசையில் திருமண பாக்கியம் கைகூடும். செல்வ வளம் அதிகரிக்கும். அதே நேரம் வீண் பதற்றம், மனக்கவலைகள் ஏற்படவும் வாய்ப்புண்டு. சூரிய திசை. சூரியன் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்க அவரின் தசாகாலத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். பயணங்கள் கைகூடும். அசாத்தியமான காரியங்களால் செல்வம் சேரும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். கடமையில் ஈடுபாடு அதிகரிக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். சூரியன் பலமற்று இருந்தால் நெருப்பு மற்றும் விலங்குகளால் ஆபத்து நேரிடும். மனைவி மக்களுக்கு துன்பம், சொத்து அழிவு ஆகியவை ஏற்படக்கூடும். அடுத்து சந்திர திசை. சந்திர திசையில் மன அமைதி, வியாபாரத்தில் வெற்றி, நல்ல உணவு, மணப்பேறு, நகை ஆடைகள் சேர்க்கை, நவரத்ன கற்களால் லாபம், நிலம் சேர்க்கை ஆகியன கிடைக்கும். சந்திரதசை பலன்களை அறிய சந்திரனின் வலிமையையும் காண வேண்டும். சுக்குலபட்சம் ஆரம்பம் முதல் தசமி வரையிலும் மத்தியம பலனும், அதன் பிறகு வரும் கிருஷ்ணபட்ச பஞ்சமி வரை பூரண பலனும், அடுத்து வரும் அமாவாசை வரையிலும் அதமமான பலன்களும் வாய்க்கும். இந்த தசாகாலத்தில் வேத மந்திரங்கள், தெய்வங்கள், அரச வெகுமானம் மூலம் செல்வம் சேரும். பெண்களால் சொத்து சேரும் வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து செவ்வாய் திசை. நெருப்பு, அரசாங்கம், மருத்துவம் மூலம் செல்வம் சேர வாய்ப்பு உண்டு. இந்த தசாகாலத்தில் நிறைவில் வழக்கு, நிலம், கால்நடைகள் மூலம் பணம் சேரும். சகோதரர்களுடன் வீண் சர்ச்சைகள் ஏற்படலாம். தீய பெண்களுடனான சகவாசத்தை தவிர்க்க வேண்டும். உடல்நிலையை பொறுத்தவரையிலும் காய்ச்சல், இரத்த பாதிப்பு இவையெல்லாம் தோன்றும். அடுத்து ராகு திசை. ராகு சுபகிரகங்களோடு சேர்ந்து சுபர் வீட்டில் இருந்தால் இந்த தசாகாலம் சிறப்பான பலன்களை அளிக்கும். ராகு கன்னி, மீனம், விருச்சிகத்தில் இருந்தால் நன்மைகள் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் ஜாதகர் இனம் கண்டறிய முடியாத நோயால் பாதிப்படைய வாய்ப்பு உண்டு. இடமாறுதல், பணியில் பிரச்சனைகள், கண்களிலும் தலையிலும் பாதிப்பு, உறவினர் இழப்பு, வியாபார நஷ்டம், மனச்சஞ்சலம் ஆகியவை உண்டாகும். ஜாதகத்தை ஆய்ந்து உரிய பரிகாரங்களை செய்ய வேண்டும். அடுத்து குரு திசை. நற்காரியங்களை செய்வார். குழந்தை பிறப்பு, அரசாங்க வெகுமானம், அறிஞர்களின் பாராட்டு, வாகன சேர்க்கை, அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும்.
பணபலன்கள் ஏற்படும். புதிய ஆடைகள், நல்ல வேலை, ஆட்கள் அமைவது, சமூகத்தில் மரியாதை, பேச்சாற்றல், புகழ் ஆகியவை கிடைக்கும். குரு சரியாக இல்லை என்றால் காது நோய்களும் கப நோய்களும் ஏற்படலாம். மூத்தோரை பிரிய நேரிடும். அடுத்து சனி திசை. இந்த தசாகாலத்தில் சற்று சிரமங்கள் ஏற்படவே செய்யும். மனைவி, குழந்தைகள் வாத நோயால் அவதிப்படுவார்கள். நெருங்கிய உறவினர்களுக்கு திடீர் நஷ்டங்கள் ஏற்படும். செல்வம் எதிர்பாராத வகைகளில் கரையும். உஷ்ணம் தொடர்பான நோய்கள் ஏற்படும். அதே நேரம் சனி தசா காலத்தில் யுத்தம் மூலம் செல்வம் சேரும். வேறு வசிப்பிடங்களுக்கு மாறுவீர்கள். ஜாதகத்தை ஆராய்ந்து தக்க பரிகாரங்களை செய்து தவிர்க்க வேண்டியகளை தவிர்த்து விட்டால் பாதிப்புகள் குறையும். அடுத்து புதன் திசை. நண்பர்களை சந்தித்தல், கற்றோரால் புகழப்படுதல், வசதியான வாழ்வு, பெரியோர்களின் ஆதரவு ஆகியவை உண்டாகும். மகிழ்ச்சியான மனவாழ்வு அமையும். உறவினர் குழந்தைகளுக்கு உங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். அந்தணர்களின் ஆசியை அதன் மூலம் நீங்கள் செல்வச் சேர்க்கை ஏற்படும். இறை வழிபாடுகள் உங்கள் பலத்தை அதிகரிக்கும். இறையருளால் லட்சியத்தை எட்டி பிடிக்கும் வாய்ப்பு உண்டு. ஒருவரது வாழ்நாளில் அனைத்து தசாகாலங்களும் ஜாதகர் சந்திக்கும் வாய்ப்பு அமையாது. குறிப்பிட்ட தசாகாலங்களில் ஜாதகத்தில் கிரக திசைகள் தரும் பயன்களையும் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். குறிப்பிட்ட கிரகங்கள் சாதகமான நிலையில் இருந்தால் அந்த கிரகத்துக்கு உரிய தசா காலங்களின் நன்மைகள் அதிகம் கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக இறையருள், இறைவனை சிக்கன பற்றி கொள்ளுங்கள். தெய்வ பலம் நம் வாழ்வை நல்ல மலரச் செய்யும். ஆகவே ஒவ்வொரு தசாகாலத்திலும் பொதுவாக எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டோம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.